பீர்க்கங்காயை வாங்கி ரெண்டு விதமாக சமையல் பண்ணலாம். ஒன்று, அதனோட தொலியை சீவி துவையல் அரைக்கலாம். உள்ளே உள்ள சத பகுதியை கூட்டு வைக்கலாம், குழம்பு வைக்கலாம். இன்றைக்கி வீடியோவில் பீர்க்கங்காய் துவையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த பீர்க்கங்காய் துவையல் புதுசாக செய்கிற துவையல் இல்லை, பாட்டி காலத்துலேருந்தே செய்கிற துவையல் தான். என்னோடய ஐயம்மா, ஆச்சி, அம்மா, மாமியார் எப்படி இந்த பீர்க்கங்காய் துவையல் அரைப்பாங்களோ அதே போல் தான் அரைச்சி காட்டியிருக்கேன். அவங்க அம்மியில் அரைப்பாங்க, அதிகமாக இருந்தால் ஆட்டுக்கல்லில் ஆட்டுவாங்க. நான் மிக்சியில் அரைச்சி காட்டியிருக்கேன். அது மட்டும்தான் வித்தியாசம். செய்முறையெல்லாம் அவங்க அரைச்ச மாதிரியே தான். வீட்டில் எங்கள் அம்மா கொடுத்த அம்மி இருக்குது, ஆனால் அரைக்கிறதுக்கு சோம்பலாக இருக்குது. சில நேரம் அம்மியில் தேங்காய் துவையல் அரைப்பேன். அம்மியில் அரைச்ச தேங்காய் துவையல் ரொம்ப ருசியாக இருக்கும். பீக்கங்காயை வாங்கினோடனே நல்லா தண்ணியில் போட்டுட்டு கழுவிடணும். அப்படி கழுவும் போது அந்த பீக்கங்காயில் இப்படி பள்ளமாக இருக்கிற பகுதியில் நல்லா விரலை வச்சு தேய்ச்சி கழுவணும். கழுவிட்டு தோல் சீவுற கத்தியை வச்சு நல்லா தோலை சீவி எடுத்துடணும். பாருங்கள், இந்த மாதிரி வலுவலுன்னு சீவி எடுத்துடணும். சதைப்பகுதியை நறுக்கி குழம்பு பொரியல் செய்ய பயன்படுத்திக்கலாம். பீக்கங்காயை நல்லா கழுவிட்டு சீவி எடுத்த தோலை தனியாக எடுத்து பத்திரமா வச்சிடணும். இப்போ ஒரு கடாயை அடுப்பில் வச்சு ஒரு கிலோ பீக்கங்காயில் சீவின தொலிக்கு ஆறு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி எண்ணெயை சூடாக்கணும். இப்போ சூடான எண்ணெயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, பத்து மிளகாய் வத்தல் போட்டு லேசாக வதக்கணும். லேசாக வதங்கினதும் சீவின தொலியை போட்டு நல்லா வதக்கணும். வதக்கும் போது நல்லா புரட்டி புரட்டி வதக்கணும், இல்லைன்னா தொலி கருகிரும், அப்புறம் துவையல் நல்லா இருக்காது. வதக்க வதக்க தொலி நல்லா வதங்கி வரும், அதனோட கலரும் கொஞ்சம் மாறி வரும். அந்த நேரத்தில் அடுப்பை அணைச்சிட்டு நல்லா ஆற விடணும். நல்லா ஆறின பிறகு மிக்சி ஜாரில் போட்டு தேவையான அளவு உப்பு, புளி சேர்த்து நல்லா மையாக அரைச்சி எடுத்தால் பீக்கங்காய் துவையல் ரெடி ஆயிரும். இதை அப்படியேவும் சாப்பிடலாம், தாளிச்சும் சாப்பிடலாம். இதையே கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நல்லா கரைச்சிட்டு தாளித்து எடுத்தால் சட்னியாகவும் பயன்படுத்தலாம். இட்லி தோசைக்கு ரொம்ப நல்லா செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் உறவினர் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.